ஐயா, சித்தர்களுக்குன்னு நீங்கள் சொன்ன வரையறையில் காவி உடுத்துவாங்க, ருத்ராட்ச மாலை போடுவாங்க அப்படின்லாம் பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தன்னை அறிந்தொழுகுவோன் தன்னை மறைப்பான், தன்னை அறியாதவனே தன்னை காட்டுவான். தன்னை அறிந்து தன்னுள் இருக்கும் அற்புத ஜோதி நிலையை உணர்ந்தவன் தன்னை எந்த அளவிற்கு மறைத்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு மறைத்து கொண்டு வாழ்வான். தாடி வளர்த்து சடை வளர்த்து நல்ல சந்நியாசி என்றொரு வேடமிட்டே ஓடி திரிந்த விளையாட்டை இங்கே ஒப்புவதாரடி ஞானப்பெண்ணே. தாடியை வளர்த்து சடை வளர்த்து சன்னியாசிகள் தான் காவி போடுவாங்க. அந்த காவிலாம் உடுத்தி அப்படிலாம் அலையிறாங்க. அவங்களாம் அந்த நிலையை அடையலை. அவர்களெல்லாம் சித்தர்கள் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நிலையில் எந்த ஒரு சித்தனையும் உங்களால் நேரடியாக காண்பது அரிது. சாக்கடைக்கு பக்கத்தில் உட்கார்ந்து இருப்பாங்க, ரோட்ல திரிவாங்க. இவங்களை மட்டும்தான் சித்தர்கள் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அவங்களே சித்தர்கள் கிடையாது. உண்மையில் சித்தன் சொல்கின்றான். திருமூலர் அற்புதமா சொல்வார், உடலார் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டர். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஐயா கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த உடம்பை வளர்த்தால்தான் உயிர் வளரும். அப்ப தன்னைத்தானே வருத்தி கொண்டு வெயிலிலும் மழையிலும் பரதேசியாகவும் வருத்தி கொள்பவர் எப்படி சித்தராக இருக்க முடியும்? ஐயா ஒரு நல்லா புரிஞ்சுங்க இந்த இடத்துல. நான் அவங்கள குறை சொல்ல விரும்பல. அவங்க யோகிகளாக இருப்பாங்க, நல்ல யோக சாதனையில் இருப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா அவங்கள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கலாம். நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம், சித்தர் யார் நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல எல்லாரும் மைனஸ் ஆயிடுறீங்க. அதனால தான் யாராலையும் சித்தர்களோட நெறியில போக முடியல. கோடான கோடிக்கு ஒருத்தவன் தான் வருவான்னு அகத்தியரோட பாடலை எடுத்து படித்தவங்களுக்கு தெரியும். ஒரு கோடி பேருக்கு ஒருத்தவன் தான் சித்தர்களோட உண்மை வழிபாடையே புரிஞ்சுக்க முடியுங்கிறாங்க. என்ன காரணம்?
ஏன்னா நம்ம பார்க்குறவனெல்லாம் சித்தன்றோம். இன்னொரு பெரிய உலகத்திலேயே மிகப்பெரிய சுயநலவாதி யார் தெரியுங்களா? நம்ம தான். நம்ம சித்தர்கள் வழிபாட்டுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம தான் மிகப்பெரிய சுயநலவாதி. ஓப்பனாக சொல்கிறேன். ஆமாங்க ஐயா, காசு சேர்க்கிறவனா சுயநலவாதி கிடையாது. அவன் தான் அதை இங்கேயே விட்டுட்டு போயிடுவான்ல. நம்ம போய் நம்ம ஆசைப்படுறதுன்னு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. நித்தியனா இருக்கணும், சித்தரோட நெறியில போகணும், அவங்க அடைஞ்ச நிலையை அடையணும். ஏன் அந்த இடத்துல நல்லா புரிஞ்சு எதுக்காக இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை டெப்த்தாக இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன்னா, முதல்ல சித்தர்கள்னா யாருங்கிறது உங்களால் உணர்ந்தால் மட்டும்தான் அந்த வழிபாடு நிலைக்குள்ளார நீங்கள் உள்ளாரே போக முடியும். நான் இனிமேல் சொல்ல போகிறத வந்து நீங்கள் உள்ளார போக முடியும். இந்த அடிப்படையான விஷயம் தெரியலன்னா, இந்த கிளாசிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியலன்னா சித்தர்கள் வழிபாட்டில் போக முடியாது. போனீங்கனாலும் கன்ஃபியூஷன், குழப்பம்தான் வரும். ஐயா அங்கே அவர் அது சொன்னாரே, இங்கே இவர் இதை சொன்னாரே, யோகியின் சுயசரிதை புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு நான் சித்தர் வழிபாட்டில் இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க பல பேர். ஒரு யோகி, அது யோக மார்க்கம், இது ஞான மார்க்கம். நான்கு மார்க்கம், நான்கு பாதமடி அகப்பை நன்னறி கண்டாயோம்பாங்க. நான்கு பாதம் இருக்கு. நம்ம போறது ஞான மார்க்கம், உண்மையான ஞானத்தை போதிக்கும் மார்க்கம். நான் அதனால தான் திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்றேன், நீங்க ஒரு பவுண்டரி, நீங்க ஒரு வட்டம் போட்டு சித்தர்கள் இப்படிதான் இருப்பார்கள் என்று நினைத்து கொண்டீர்கள் என்றால் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சித்தர்கள் இருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் நீங்க நினைச்சிக்கிட்டு இருந்த மாதிரி தான் சித்தர்கள் இருப்பாங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், அதை எல்லாத்தையும் எரேஸ் பண்ணுங்க. சித்தர்கள் சன்னியாசிகளா இப்படிதான் இருப்பாங்க அப்படி இல்லைங்கய்யா. நிர்வாணமா இருப்பாங்களா ஐயா? எப்படியும் இருப்பாங்க. எங்களுக்கு குரு முகாந்திரமா வந்ததுல பேரம்பேத்தியோட குடும்பத்தோட மனைவி மக்களோட வாழ்ந்து வெளி உலகத்துக்கே தெரியாம ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டுமே உபதேசம் பண்ணிட்டு மறைஞ்சு சித்தியான குருமகான்ட்டையும் இருந்து கற்றுருக்கோம். இன்னைக்கு உலகமே வியந்து போற்றக்கூடிய எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குருமகான்ட்டையும் இருந்து கற்றுருக்கோம். சன்னியாசிகளாக இருந்து சித்தனானவங்கள்ட்டையும் கற்றுருக்கோம். இல்லறத்தில் இருந்தவங்கள்ட்டையும் கற்றுக்கிட்டு இருக்கோம். சித்தர்களுக்கென்று நீங்கள் ஒரு ஒரு வரையறை வைத்திருந்தீர்களானால் இந்த நொடியிலிருந்து சொல்கின்றோம், அதை மறந்து விடுங்கள். இறைவனுக்குன்னு ஒரு வரையறை இருக்கா? இறைவன் இறை சக்திக்கென்று ஏதாவது ஒரு வரையறை இருக்கா?
சொல்லுங்க ஐயா, ஏதாச்சும் இருக்குங்களா? எங்குமாக இருக்குங்கிறீங்க. எங்குமாக இருக்கக்கூடியதில் தன்னுடைய ஆன்மாவை ஐக்கியப்படுத்தியவன் சித்தன். எங்குமாக இருக்கக்கூடிய ஒரு வரையறைக்கு உட்படுத்த முடியாத இறைவன்தான் அந்த நிலையை கலந்து அதனுடன் கலந்த பின்பு சித்தர்களுக்கு என்று எப்படி ஒரு வரையறை இருக்க முடியும்? சித்தரை எல்லாரும் நீங்க இந்து சமயத்துக்குள்ளார தேடாதீங்க. ஜாதி மத இன மொழி அனைத்திற்கும் கடந்தவன் சித்தன். எந்தவித சமயத்திற்கும் உட்படாதவன். ஏன் சிவம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது அவங்க சைவ சமயத்தை சார்ந்தவர்னு நினைக்கிறீங்க. சிவம் என்பது வந்து பெரிய வார்த்தை. இறைவனுக்கு இன்னொரு பொருள் சிவம்னு பேரு. இந்த சிவம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். தெளிவா புரிஞ்சுங்க, சித்தர்கள் என்பவர்கள் எந்த ஒரு வரையறைக்குள்ளும் உட்படுத்த முடியாது. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்களா ஒரு ரவுண்டு போட்டுக்கிட்டு இப்படி தான் சித்தர் இருப்பாங்க, எனக்கு இப்படி தான் காட்சி கொடுக்கணும், நான் அவங்களோட இப்படி தான் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு வரையறை வச்சுருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அதை மாற்றிக்கொண்ட அடுத்த தருணம் தான் நீங்கள் சித்தர்களின் வழிபாடுகளில் நுழைய என்ட்ராகவே முடியும். எந்த ஒரு மதத்திற்குள்ளும், ஐயா மத சார்பின்மை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு சரியான அர்த்தம் என்ன தெரியுங்களா? மதத்தெல்லாம் நம்ம வந்து ஒதுக்கிறது கிடையாதுங்க. எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு நாம் அந்த நிலைக்கு உயர்வதற்கு பேர். அதனால எந்த ஒரு மதத்தையும் சார்ந்து ஒரு வட்டம் போட்டுறாதீங்க. எல்லா இடத்திலும் ஒரே விஷயம்தான் சொல்றாங்க. நாங்கள் பல உதாரணம் சொல்றோம். எல்லா மதத்திலும் இருக்கக்கூடிய உண்மை நெறிக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். சித்தர்கள் சொல்லக்கூடியது சாகா கல்வி. சித்தர்கள் வழிபாடு அற்புதமா சொன்னாங்க, பௌர்ணமி வழிபாடு. ஐயா இன்னைக்கு சித்தர்கள் வழிபாடுன்னு நம்ம என்ன பண்றோம்? அவங்க சொன்னதான் பண்ணிட்டு இருக்கோம். பௌர்ணமி பௌர்ணமிக்கு ஜீவ சமாதி போயிடுறோம், கிரிவலம் வரோம், ஜீவ சமாதியில போயிட்டு ஒரு சிவலிங்கத்தை வச்சிருக்கோம். தியானம் பண்றீங்களா? உண்மையா தியானம் பண்றீங்களா? ரொம்ப ஆனந்தங்க ஐயா. நீங்க உண்மையாவே தியானம் பண்ணீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. கண்ணை மூடி உக்காந்துட்டு தியானம் பண்றேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கண்மூடி பழக்கம் எல்லாம் மண்மூடி போகட்டும் நாங்க வள்ளல் பிரான். கண்மூடி பழக்கம் எல்லாம் மண்மூடி போகட்டும். ஐயா அப்போ கண்ணை மூடாம என்ன பண்றது?
ஏன் ஒரு தவசி ஒரு நதிக்கரையில், ஒரு தவசி வந்து நதிக்கரையில் தவம் பண்ணிட்டு இருக்காரு. தவசினா தெரியுங்களா? தவம் பண்ணிட்டு இருக்கவங்க. ஞானத்தை அடையில ஞானத்தை நோக்கியும் பரம்பொருளை நோக்கியும் தவம் பண்ணிட்டு இருக்க ஒரு பேர் தவசின்னு பேர். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில வந்து ஒரு குடில் அமைச்சு வச்சிருப்பாங்க, அந்த குளக்கரையோ நதிக்கரையிலையோ. அப்படி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நதிக்கரையில் வந்து தினசரி வந்து அவரோட குடிலுக்கு வெளியில் உட்காந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வழக்கம் வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ஆற்றுக்கு தான் போகணும். பெண்மணி வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து ஆற்றுக்கு வந்து குடத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. தண்ணி எடுத்துகிட்டு போனதும் அவரோட பார்வை யாரோ ஒருத்தவங்க நடந்து வர்றது தெரிஞ்சு போச்சு அவருக்கு. பார்த்துடுறாரு. பார்த்த அடுத்த செகண்ட் ஆஹா எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் அந்த நினப்பு வந்துருச்சுங்கய்யா. அந்த நினப்பு வந்ததும் அடுத்த செகண்டே அவர் தான் தவசியாச்சு. டக்குன்னு ஒரு ஆஹா நம்ம எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டோம், நம்ம போய் இப்படி நினைக்கலாமா அந்த பெண்ணை, தப்பாச்சே அப்படின்னு என்ன பண்ணுறாரு. அடுத்த நாள் சரி இந்த கண்ணு திறந்துருக்கு அதனால தான் நம்ம பார்க்குறோம், இந்த கண்ணை கட்டிப்போம்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிக்கிட்டாருங்களாம். அந்த அம்மா வந்திருக்காங்க. கொலுசு சத்தம் கேட்குது. அந்த காதில் அந்த கொலுசு சத்தம் கேட்டதும் ஆஹா அந்த பொண்ணு வந்துருச்சு அப்படிங்கிற நேத்தி பார்த்து அந்த தோற்றம் டக்குன்னு வந்து கண்ணு முன்னாடி வந்துருச்சுங்கய்யா. ஓ இதுவும் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காதுலையும் பஞ்சை வச்சு அடைச்சிக்கிட்டாரு.